அனைவருக்கும் அன்பு வணக்கம். டிசம்பர் பதினொன்று பாரதியாரின் பிறந்த நாளில் தொடங்கி டிசம்பர் இருபத்தி நான்கு தந்தை பெரியாரின் நினைவு நாள் வரையில் ஒரு விவாதம் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த விவாதத்தினுடைய பொருண்மை பாரதியாரா பெரியாரா, தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் தேவையானவர் பாரதியாரா பெரியாரா என்பதுதான் அந்த விவாதம். இதை பற்றியெல்லாம் பேசி பேசி அலுத்து விட்டோம், பல தரவுகளை தந்துவிட்டோம். ஆனாலும் சில அறிவிலிகள் இது போன்ற விவாதங்களை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருப்பதற்கு நாம் நம்முடைய காலத்தை நேரத்தை வீணாக்க வேண்டாம் என்று நினைத்தாலும் சிலருக்கு சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்ல வேண்டிய நேரத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற கடமை நமக்கு இருக்கிறது. அதனால்தான் இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். இந்த விவாதத்தை முதன் முதலில் தொடங்கி வைத்தவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தொடக்க காலத்திலிருந்தே சீமான் பிஜேபியினுடைய பி டீம் என்று சொல்லிக்கொண்டே வருகிறோம். ஆஹா ஓஹோ என்று அவருடைய தும்பிகள், மன்னிக்கவும் தம்பிகள் துள்ளினார்கள், துடித்தார்கள். இன்றைக்கு அவர்களின் தலைவரே ஆமாம் நான் ஆர் எஸ் எஸ் காரன் தான், ஆமாம் நான் பிஜேபியினுடைய பி டீம் தான் என்று நிரூபிப்பதற்காக அந்த ஆர் எஸ் எஸ் மேடையிலேயே நின்று ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை பேசியிருக்கிறார். பூனைக்குட்டி வெளியிலே வந்துவிட்டது என்பதுதான் இந்த நிகழ்வில் நாம் பெறுகிற செய்தி. அவர் அந்த மேடையில் நின்று என்ன பேசுகிறார் என்று சொன்னால், பார்ப்பன எதிர்ப்பை வைத்துத்தானே திராவிட கோட்டையை வளர்த்தீர்கள், அந்த பார்ப்பன கடப்பாறையை வைத்தே திராவிட கோட்டையை அழிப்பேன் என்று அவர் ஒரு வரியை பதிவு செய்கிறார். அந்த வரியை பார்த்த பொழுது எனக்கு ஒன்று நினைவுக்கு வந்தது. இத்தனை நாள் நான் தான் திராவிடத்தை அழிப்பேன், நான் தான் திராவிட இயக்கத்தை அழிப்பேன், நான் தான் திராவிட கோட்டையை அழிப்பேன் என்றெல்லாம் பேசியவர் இப்பொழுது ஏன் திடீரென்று பார்ப்பன கடப்பாறையை கையில் ஏந்துகிறார் என்று எனக்கு என்ன தோன்றுகிறது. அப்பொழுதுதான் எனக்கு ஒரு விடை கிடைத்தது. ஒருவேளை அண்ணன் சீமானுடைய கடப்பாறை துரு துருபிடித்து விட்டது போல, அண்ணன் சீமானுடைய கடப்பாறை செயலிழந்து விட்டது போல, அண்ணன் சீமானுடைய கடப்பாறை பயனிழந்து விட்டது போல, அதனால்தான் தன்னுடைய கடப்பாறை எதற்கும் பயன்படாது என்பதற்காக அதை ஒதுக்கி வைத்துவிட்டு பார்ப்பன கடப்பாறையை கையில் பிடித்திருக்கிறார், மன்னிக்கவும் தூக்கி பிடித்திருக்கிறார். அதுதான் அந்த வரியில் நாம் பெறுகிற செய்தி. ஆனால் அவர்களுக்கு முட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காக சமூக வலைதளங்களில் அவர்களுடைய இரண்டாம் நிலையில் இருக்கிற தம்பிகள் சிலர் பேசுகிறார்கள். அவரிடத்தில் கேள்வி எழுகிறது, பாரதியார் சமஸ்கிருதத்தை தூக்கி பிடித்தவர் ஆயிற்றே, ஆங்கிலமா தமிழா என்று கேட்டபொழுது தமிழை தூக்கி பிடித்தவர், தமிழா சமஸ்கிருதமா என்று கேட்டால் சமஸ்கிருதம்தான் முதலில் என்று பாரதியார் சொல்லுவாரே, இதையெல்லாம் நீங்கள் ஏற்கிறீர்களா?
சமஸ்கிருதத்தோடு தமிழ் இருப்பதுதான் தமிழுக்கு பெருமை என்று கவிதை பாடியிருக்கிறாரே, இதையெல்லாம் நீங்கள் ஏற்கிறீர்களா என்று கேட்டபொழுது அந்த தம்பிகள் சொல்லுகிறார்கள், பாரதியாரிடத்தில் இருக்கிற நல்லவைகளை எடுத்துக்கொண்டு அல்லவைகளை விட்டு விடுவோம் என்று. பெரியாரிடத்தில் இருக்கிற நல்லவைகளை எடுத்துக்கொண்டு அல்லவைகளை விட்டுவிட மனமில்லாதவர்கள் பாரதியாரிடத்தில் இருக்கிற நல்லவைகளை எடுத்துக்கொண்டு அல்லவைகளை விட்டு விடுவார்களா? தோழர்களே, எண்ணிக்கொள்ளுங்கள், இவர்கள் யாருக்கு வேலை செய்கிறார்கள், யாருக்கு சாமரம் வீசுகிறார்கள், யாருக்கு கூலிகளாக இவர்கள் பயன்படுகிறார்கள் என்பதை நீங்கள் இது போன்ற நிகழ்வுகளை வைத்து துல்லியமாக புரிந்து கொள்ளலாம். பெரியாரை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு கருத்தரங்கம் நடத்தி அதில் ஐந்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய தோழர்களை, இஸ்லாமிய பெண்களை, இஸ்லாமிய ஆண்களை கருத்துரையாளர்களாக வைத்து பெரியாருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சண்டையை மூட்டி விடுகிற வேலையை நாம் தமிழர் கட்சி அண்மையில் தொடங்கி வைத்திருக்கிறது. அதில் ஒரு பெண் பேசுகிறார். பெண்கள் எல்லாம் தன்னுடைய கர்ப்பப்பையை தூக்கி வெளியிலே போடுங்கள் என்று பெரியார் சொன்னாரே, ஈவேராவினுடைய தாய் இருக்கிறாரே, அவர் தன்னுடைய கர்ப்பப்பையை தூக்கி போட்டிருந்தால் பெரியார் என்கின்ற ஒருவர் தலைவலி இந்த நாட்டிலே வந்திருக்கவே வந்திருக்காதே என்று சொல்ல சொல்ல அந்த கூட்டம் கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறது. அந்த பெண் தோழருக்கு நான் அன்போடு பண்போடு பாசத்தோடு நேசத்தோடு சொல்லிக் கொள்வேன், பெரியார் என்கின்ற ஒரு மனிதர் இந்த நாட்டில் பிறக்கவில்லை என்றால் இவ்வளவு துணிச்சலாக, இவ்வளவு தைரியமாக பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டில், பெரியாரியலாளர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த நாட்டில் நீங்கள் இவ்வளவு தைரியமாக பேசியிருக்க முடியுமா? இதுவே நீங்கள் வடநாட்டிலே சென்று ராமருக்கு எதிராகவோ அல்லது பிஜேபிக்கு எதிராகவோ அல்லது ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு எதிராகவோ ஆர்எஸ்எஸ் ஆளுகிற மாநிலங்களில் பேசியிருந்தால் உங்கள் நிலை என்னவாக இருக்கும்? ஆனால் தமிழ்நாட்டில் கருத்து சுதந்திரம் இருக்கிறது, எழுத்து சுதந்திரம் இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அரசியல் பார்வை இருக்கிறது. அந்த அரசியல் பார்வையை மிகுந்த தெளிவோடு எங்களுக்கு கற்றுக் கொடுத்து போனவர் தலைவர் தந்தை பெரியார். அதனால்தான் அவர் மீது இன்றைக்கும் நீங்கள் சாணியை வாரி வீசினாலும், அவர் மீது இன்றைக்கும் நீங்கள் விமர்சனங்களை வீசினாலும் அதனை கருத்துகளால் எதிர்கொள்வதற்கு எங்களை போன்ற தம்பிமார்கள் அவர்களுக்கு துணையாக இருக்கிறோம். எனக்கு இயல்பாக எழுகிற கேள்விகள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தலைவர்கள் அப்படி இருக்கிறார்கள், சரி, அவர்கள் யார் என்று நமக்கு தெரியும், அவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள் என்று நமக்கு தெரியும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தலைவனுக்கு பின்னால் இருக்கிற தம்பிகள் கொஞ்சம் கூடவா யோசிக்க மாட்டார்கள்? இதே அண்ணன் சீமான் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்திருக்கிற ஒரு பேட்டியில் சொல்லுகிறார், எங்களுக்கு திமுக வந்து பங்காளிங்க, எங்களுக்கு இந்துத்துவா தான் பகையாளி, எங்களுக்கு பிஜேபி தான் பகையாளி என்று சொல்லுகிறார். அப்ப தம்பிக யோசிக்கணும், என்னப்பா பகையாளி சண்டை முதல்ல முக்கியமா பங்காளி சண்டை முதல்ல முக்கியமான்னு யோசிக்கணும்ல. இவர் ஏன் பகையாளி சண்டையை போடாம பங்காளி சண்டையே தொடர்ந்து போட்டுட்டு இருக்காரு? அப்ப இவர் யாருடைய ஆள் என்பதை அந்த தம்பிகள் கொஞ்சம் கூடவா யோசிக்க மாட்டார்கள்? அவர் பேசுவதுதான் வேதம், அவர் பேசுவதுதான் வாக்கு என்று அவர் பேசுவதற்கெல்லாம் விட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறார்களே என்பதுதான் எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கிறது.
எவ்வளவு வேலை செய்தாலும், எவ்வளவு தொண்டு செய்தாலும், பிஜேபிக்கு நீங்கள் எவ்வளவு சாமரம் வீசினாலும் பெரியாரை ஒருபோதும் தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் அவருடைய மயிரை கூட பிடுங்க முடியாது. எச்சரிக்கிறோம். வணக்கம்.